அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தாங்க ஒரு தனித்துவமான குணத்தோடு இருப்பாங்க. அந்த வகையில் நம்ம மீன ராசி நண்பர்கள் எப்படிப்பட்ட குணம் படைத்தவங்க, இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மேலுமே இவங்களுடைய குணங்கள் எப்படி அமைஞ்சிருக்கும், இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இவங்களோட வாழ்க்கை இனி வரக்கூடிய காலகட்டங்கள் யோகமாக அமைஞ்சிருக்கா அல்லது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த மீனராசி பார்த்திங்களா சிறப்பான குணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலுக்குமே அது கடினம் அப்படிங்கிற சொல்ல இவங்ககிட்ட கிடையாதுங்க. செயல்களை செய்வதில் எப்போதுமே வித்தியாசமாகவும் நல்ல ஒரு புத்தி கூர்மையானவங்களாகவும் இருப்பாங்க. மேலுமே இந்த மீன ராசிக்காரர்கிட்ட பார்த்திங்கன்னா அன்பும் பொறுமையுமே கலந்துருக்கும். எப்போதுமே அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலை பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். எப்போதுமே இயற்கையை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இந்த ராசிக்காரர் இருப்பாங்க. மேலுமே இவங்க ரகசிய வாழ்வை பற்றி யோசிப்பது கிடையவே கிடையாதுங்க. இந்த ராசிக்காரர் யோசித்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களையுமே முடிவெடுப்பதில் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே மேசம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரர் இவங்களுக்கு நண்பராக இருந்தால் சிறப்பு. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்கார்ட்ட இவங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் அப்படின்னு வேறுபாடு இல்லாமல் பழகக்கூடிய நண்பர்கள் இந்த மீனம் ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்களா குரு பகவானே அதிபதியாக கொண்ட ஒரு அற்புதமான ராசிங்க. இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது? மீன ராசிக்காரர்கள் நல்ல ஒரு மனப்பக்குவத்தை கொண்டிருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுமே யாரை நண்பனாக்கி கொள்கிறாங்களோ அவங்க மிகவும் பாக்கியசாலி அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களோட நல்ல குணம் மிகுந்தவங்க. அனைத்து ராசிக்காரான பார்த்தீங்களா சந்திர திசை கொடுக்கும் பலன்கள் ராசிக்கள் மீன ராசிக்கு ராசியான கல் புஷ்பராகம் கோமேதம் இது சிறப்புங்க. இவங்களோட சங்கடங்கள் நேரும் சமயத்தில் பார்த்தீங்களா புஷ்பராகம் கோமேதகம் அல்லது முத்தை மோதிரமாக அணிந்து கொள்ளுதல் அல்லது பக்கத்தில் வைத்து கொண்டாலும் உங்களுக்கு துன்பங்களானது விலகி கொண்டே இருக்குங்க. மேலுமே வியாழக்கிழமை அன்னைக்கு தங்கத்தில் அல்லது செம்பில் மோதிரமாக்கி 3 அல்லது 4 ரத்தினங்களை பதித்து கடவுளை நீங்கள் வேண்டி ஆட்காட்டி விரலில் அணியிறது ரொம்ப சிறப்புங்க. அவங்களுக்கு கோமேதகம் மற்றும் புஷ்பராகம் கற்கள் பல நன்மைகளை கொடுக்கும். அவங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக மாறும். மேலுமே இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறாங்க, வாங்க விரிவாக பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே சாதகமான பலன்கள் எல்லாம் நிறைய காத்திருக்குங்க. மேலுமே அதிக வேலைப்பளு காரணமாக நீங்கள் பிஸியாகவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் பார்த்திங்களா உங்களுக்கு மாறப்போகுது. புதிய வாகனம் வாங்கும் யோகங்களுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு.
கல்வி அறிவும் அனுபவ அறிவும் பெற்றிருந்தாலும் கூடவே கூச்ச சுபாவம் கொண்ட மீனராசி நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமாக மாறப்போகுது. இந்த மாதம் பார்த்தீங்களா வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளுமே நீங்கள் கிடைக்க போறீங்க. சூரியன் சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை எல்லாமே கொடுக்க போகுதுங்க. பணவரவு உங்களுக்கு மன திருப்தியை கொடுக்கும் வகையில் இருக்கும். புதிய நபர்களோட இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அறிமுகம், அவங்களோட நட்புமே கிடைக்க போகுது. மேலுமே நீண்ட நாளாகவே இருப்பலியாக இருந்து வந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்க போகுது. நிதி நிலைமை சீர்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் இந்த டைமில் பார்த்தீங்களா வேலை பளு குறைந்து காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்குது. மேலுமே குடும்பத்தில் ஒற்றுமையான ஒரு சூழலானது இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. குழந்தைங்க மூலம் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி அவங்களோட சந்தோஷமாக நீங்கள் வெளியே சென்று வரக்கூடிய ஒரு அற்புதமான யோகமே காத்திருக்குங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எல்லா காரியங்களுமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். மனக்கவலைகள் நீங்கி நிம்மதியான ஒரு சூழலானது உங்களுக்கு உருவாக போகுதுங்க. மேலுமே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளை நீங்கள் தள்ளி போடுவது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி காரிய அனுகூலம் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவங்களை கவருவீங்க. எல்லாத்துலேயுமே நீங்கள் எதிர்பார்த்த பல நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். அதே மாதிரி பண வரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். மேலுமே நீண்ட நாளாகவே இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்க ஆரம்பிக்கும். எதையுமே நீங்கள் செஞ்சு முடிக்கும் சாமர்த்தியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி அரசாங்கம் மூலம் லாபம் உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண முழு மூச்சோடு நீங்கள் செயல்படுவீங்க. எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மாறப்போகுது. அடுத்ததாக பார்த்தோமா நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய மீனம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் பெற போறீங்க. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு வழிகாட்டாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக மாறப்போகுது. மேலுமே ராசிநாதன் குரு பார்த்தீங்களா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்க்கறதுனால இத்தனை நாளுமே உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களை அலட்சியமாக பார்த்தவங்களும் கூட தலை நிமிர்ந்து பார்க்கும் நிலையானது உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்கள் அந்த அளவுக்கு உயர்ந்திருப்பீங்க. அந்தஸ்து, கௌரவம் என உங்களோட வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. மேலுமே தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். பணியாளர்களுக்கு நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது.
அடுத்ததாக பார்த்தோமா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையோட அர்த்தம் புரிந்து வாழும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக மாறப்போகுதுங்க. மேலுமே விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பார்த்தீங்களா வக்கரம் அடைந்துள்ள நிலையில் அங்கு சஞ்சரிக்கும் ராகு சனியோட காரகத்துவம் பெறுவதனால திடீர் செலவு, திடீர்னு அலைச்சல் என சங்கடங்களுக்கு ஆளாக இந்த டைமில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி ஆனால் உறவினர் நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க இந்த டைமில். மேலுமே சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறதுனால மனதில் சஞ்சலம் சபலம் இது எல்லாமே ஏற்படுங்க. தவறானவங்களையும் நல்லவர்களாக நம்பி பழக ஆரம்பிப்பீங்க. அவங்க வழியே பார்த்தீங்களா படிப்பினை கற்றுக்கொள்வீங்க. ஞான மோட்சக்காரகன் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எதிர்ப்பு, பிரச்சனை, சோதனை வந்தால் கூட அது எல்லாமே நீங்கள் சமாளிக்கும் ஒரு நிலையானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே வேலைகளில் பிரச்சனை, தொழிலில் தடை, வியாபாரத்தில் நஷ்டம் அப்படிங்கிற நிலை எல்லாமே இனி மாறப்போகுதுங்க. வெளி வட்டாரத்தில் உங்களோட செல்வாக்குமே அதிகரிக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். ராசிநாதன் குரு பார்த்தீங்களா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் விலக ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்காக மனம் வருந்தி கொண்டிருந்த நிலை எல்லாமே மாற ஆரம்பிக்கும். மேலுமே வேலை வாய்ப்பு, திருமணம் அப்படிங்கிற கனவுகள் எல்லாமே நனவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துங்க. வாகன பயணத்துலேயுமே சரிங்க கொஞ்சம் எச்சரிக்கை உங்களுக்கு தேவை. மருந்து மாத்திரைகள் எடுக்கிறவங்க மருத்துவர்கள் பரிந்துரை இல்லாமல் எந்த ஒரு மருந்தையுமே இந்த மாதத்தில் எடுக்க வேணாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்குமே நினைத்தது எல்லாமே சாதிக்கும் ஒரு நிலையானது உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் மகாலிங்கேஸ்வரரை வழிபட வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலகி இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக மாறும். அடுத்ததாக பார்த்தோமா மீனம் ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிவாற்றலும் அடுத்தவங்களுக்கு வழிகாட்டும் திறமை கொண்ட உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமையப்போகுது. மேலுமே அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் புதன் உங்களோட கனவுகள் எல்லாமே நனவாக்குவாருங்க. மேலுமே நீண்ட நாளாகவே இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தமுமே கைக்கு வரும். வங்கியில் கேட்டிருந்த கடன்களுமே கிடைக்க ஆரம்பிக்கும். இடம், வீடு வாங்கும் முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வேலையில் கவனமில்லாத ஒரு நிலையை ஏற்படும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மேலுமே ராசிநாதன் 5ஆம் இடத்துல சஞ்சரித்து ராசியை பார்க்கறதுனால உங்களோட மனமே தவறான செயல்களுக்கு தடைபடும். முன்னேற்ற பாதையில் நடைபோட வைக்குங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளுமே உருவாக்கும். மேலுமே வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மேலுமே ஷேர் மார்க்கெட் வணிகம் லாபத்தை உங்களுக்கு கொடுத்து அற்புதமான ஒரு காலகட்டமாக மாற்ற போகுது. மேலுமே உறவினர்களோட மத்தியில் உங்களோட செல்வாக்கானது அதிகரிக்கும். மனதில் நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாகவே இழுபறியாக இருந்து வந்த வழக்கு விவகாரம் எல்லாமே முடிவிற்கு வரும். மேலுமே தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலை பார்க்கும் இடத்துல பார்த்திங்கன்னா செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட நாளாகவே எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த சங்கடம் விலகி உங்களுக்கு இணக்கம் ஏற்படும். அந்தஸ்துமே அதிகரிக்குங்க. புதிய முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக மாறப்போகுது.
மேலுமே நீங்கள் உலகளந்த பெருமாளை வழிபட வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய மீனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் நவகிரகங்களில் குரு பகவானை நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் மீனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஜோதிடருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கூட கணிச்சு உங்களுக்கு சிறப்பான முறையில் கொடுப்பாங்க. மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களோட ஃப்ரெண்டோட உங்கள் மீனராசி நேயர்களாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All viewers, thank you.